வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பாதாம் சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள், நான் 50 கிராம் பக்கம் பாதாம் எடுத்து வச்சிருக்கேங்க. நம்ம கொதிக்கிற சுடுதண்ணியில பாதாம் போட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டா நம்மளுக்கு தோல் சுலபமா எடுக்க வருங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 2 பச்சை மிளகாய் அவங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்திக்கலாம். சிறிதளவு கொத்தமல்லி தழை, சிறிதளவு கருவேப்பிலை, ஒரு சிறுதுண்டு அளவு இஞ்சி, இது கூட தேவையான அளவு உப்பு. இதுதான் தேவையான பொருட்கள். இது கூட வந்து தாளிக்க கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ பாதாம் தோலெல்லாம் நம்ம உரிச்சு எடுத்துட்டு நம்ம அரைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாதாம் தோலெல்லாம் உரிச்சாச்சு. பாதாம், பொட்டுக்கடலை, இஞ்சி, கொத்தமல்லி தழை எல்லாம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டா போதும். ஒரு 5 கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு தடவை நம்ம இது எல்லா பொருளும் போட்டதை ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாங்க. ரொம்ப அடிச்சுக்கூடாது. பாருங்க, இந்த மாதிரி ஒரு அடி அடிச்சோன்னே கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். பாருங்க, இப்போ ஓரளவுக்கு நைஸாக அரைச்சிருக்கேங்க. ரொம்ப வலுவலுன்னு நைஸாக அரைக்க வேண்டியதில்லை. ஓரளவுக்கு தருதருன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ பாதாம் சட்னி அரைச்சாச்சுங்க. இது கூட நம்ம தாளிதம் சேர்த்திக்கலாம். இப்போ சூப்பராக சுவையான பாதாம் சட்னி நம்ம செய்துட்டோங்க. இதுல தேங்காய்க்கு பதிலாக நம்ம பாதாம் சேர்த்திருக்கோம். இது ரொம்ப ஆரோக்கியமான சட்னி கூட. நம்ம குழந்தைகள்ல பெரியவங்க வரைக்கும் செய்து தரலாங்க. இந்த சட்னி வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பணியாரம் இது எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இதை நீங்க வீட்டுல செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.